மதுரை சிநேகிதிகளின் ஆகா கொண்டாட்டம் நிகழ்ச்சி வர்ற ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுது. இதற்கு பதினெட்டுலேருந்து அறுபது வயது வரைக்கும் உள்ள மகளிர் மட்டும்தான் பங்கு பெற முடியும். மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் நடைபெறுது இந்த நிகழ்ச்சி. இதுக்கு வந்து அனுமதி இலவசம்தான். மதிய உணவும் வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. முன்பதிவுக்கு நம்பரும் கொடுத்துருக்குறாங்க, அதை டிஸ்பிளேல பார்க்குறீங்க. இதில் வின் பண்ணுறவங்களுக்கு கிஃப்ட் ப்ரைஸும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது எங்கே நடக்குதுன்னா இஎம்ஜி யாதவா மகளிர் கல்லூரி திருப்பாலையில் நடைபெறுது, நத்தம் சாலை. இந்த ஆஹா கொண்டாட்டத்தில் ஒரு சில போட்டிகளும் இருக்குது. குக்கிங் பண்ணுறதும் அதில் ஒரு போட்டி. அவங்க சொல்கிற பிராண்டோடைய பொருட்களை யூஸ் பண்ணி நம்ம வந்து குக் பண்ணி கொண்டு போகணும். அதோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருந்தால் நம்ம அதில் அப்லோட் பண்ணணும். அவங்க சொல்கிற ஒரு சில பிராண்டுடைய ரெசிபிஸ் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். நம்ம ரெசிபி எப்படி பண்ணணுன்ற டீட்டெயில்ஸ் வந்து ஒன்று நம்ம எழுதி கொண்டு போகணும், இல்லாட்டி வந்து டெக்ஸ்ட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்கணும். எழுதி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டில் டேக் பண்ணணும். கலந்துக்கிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.